குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரமேஷாம் மதரம் முனிம் லட்சுமீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியமோகதஸ்ஸராணி தினாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்மயானாம் ஆதியஸ்ய ந குலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்குருலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதிர்சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கடற்கமலம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை சேரும் வழியிருத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடி பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவிதிர்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்னியும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவென்றுரைப்பு நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சுந்தரத்துவர் பல்லாண்டே. ஆழ்வார் திருவடியிலே சரணம், ஆண்டாள் திருவடியிலே சரணம், ஆச்சாரியன் திருவடியிலே சரணம், ஜீயர் திருவடியிலே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடியிலே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். நம்முடைய ஆச்சாரிய புருஷர்களால் அபிமானிக்கப்பட்ட அபிமான ஸ்தலங்களை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் 12வதாக காண இருப்பது கோதண்டராமர் திருக்கோயில் ஆதம்பார். இந்த கோதண்டராமர் கோயில் என்பது திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு ஆலயமாகும். இது மகாவிஷ்ணுவின் 7வது அவதாரமான ராமருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயில் இது. இந்த கோயில் வால்மீகி மகரிஷியால் மகிமைப்படுத்தப்பட்டுள்ளது. வைணவ மரபில் 108 அபிமான கஷேத்திரங்களில் ஒன்றாக இதை வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் பஞ்சராம கஷேத்திரங்களில் ஒன்றாகும். இந்த கோயில்கள், குறிப்பிட்ட கோயில்கள், பஞ்சராம கஷேத்திரங்கள் அனைத்தும் ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த இடங்களை பற்றி ராமாயணத்தில் வால்மீகி ராமாயணத்தில் காணப்படுகிறது. இது நன்னிலம் தாலுகாவில் உள்ள அடம்பூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இது அச்சுத மலையிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இதனுடைய தலைமை தெய்வம் ஸ்ரீ கோதண்டராமர். சீதாலட்சுமி, அனுமன், லக்ஷ்மணன் ஆகியோரும் அங்கே உள்ளனர். இந்த இடத்திற்கு மிக அருகில் தாடகந்தபுரம், நல்லமான்குடி, வலங்கைமான் மற்றும் கொல்லுமாங்குடி போன்ற ராமாயணம் தொடர்பான இடங்கள் உள்ளன. இந்த கோயில் பஞ்சராம கஷேத்திரங்களில் ஒன்றாகவும், இந்த பஞ்சராம கஷேத்திரங்கள் என்றால் 5 ராமர் கோயில்கள். அந்த 5 கோயில்கள் முதன்மையானதாக இது கருதப்படுகிறது. பஞ்சம் என்றால் 5, கஷேத்திரம் என்றால் புனித இடங்கள். அப்போ ராமர் கொண்ட புனித இடங்களில் இங்கே உள்ள 5 கோயில்கள், பஞ்சராம கஷேத்திரங்களில் இந்த பகுதியில் உள்ள 5 கோயில்களில் இது முதன்மையானதாக கருதப்படுகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது. மற்ற 4 கோயில்கள் முடிகண்டான் என்ற ஊரில் ஒரு கோயிலும், பருத்தியூர் ஏற்கனவே நாம் பார்த்தோம், பருத்தியூர் என்ற ஊரில் ஒரு ராமர் கோயிலும், தில்லைவிளாகம் என்ற ஊரில் ஒரு ராமர் கோயிலும், வடுவூர் என்ற ஏற்கனவே நாம் பார்த்த வடுவூர் என்ற கோயிலிலும் மற்ற 4 இடங்கள் இதை சேர்த்து பஞ்சராம கஷேத்திரங்களாக வழங்கப்படுகிறது என்பதை கூறி நாம் அந்த தஞ்சை மாவட்டத்தில் செல்லும்போது இந்த அடம்பார் கோதண்டராமரை தரிசித்து அவருடைய அனுகிரகத்தை பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுவேர் அழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதானாய் பறையலொரும்பாவாய் இற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றினம் காமங்கள் மாற்றையலொரும்பாவாய் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறு ரொம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.